1951ஆம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. சிறு பிளவு ஆண்டு. பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்படுகிறது? 1921. முகலாயர் காலத்தில் நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஷெர்ஷா. பன்றிக் காய்ச்சலை உருவாக்கும் வைரஸ் H1N1 virus. முதல் மின்கலத்தை உருவாக்கியவர் அலெக்சாண்ட்ரோ ஓல்டா. தமிழ்நாட்டில் முதலமைச்சராக காமராஜர் பதவி வகித்தது 9 வருடங்கள். ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த நாள் 1 ஜூலை 2017. பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் திலகர். முதல் மொழிவாரி மாநிலம் எது? ஆந்திரா. 1978இல் 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது? சொத்துரிமை. உங்களுக்கான கொஷின், நீக்கப்பட்டு எந்த விதியில் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Subscribe for more videos.